அமராவதி காட்டில் அமைந்திருந்த ஞானாலயம் ஆசிரமம் அதன் சீரிய போதனைகளுக்காக புகழ்பெற்றது. அங்கிருந்த சிஷ்யர்களில் ஒருவன் அர்ஜுன். அர்ஜுன் திறமையானவன், வேகமாக பாடம் கற்பவன். ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. அவன் முடிவுகளைப் பற்றி அதிகமாக கவலைப்பட்டான். தோல்வி பயத்தால் புதிய முயற்சிகளை தயங்கினான். ஞானாலயத்தின் தலைமை குருவான குரு பிரம்மதேவர் இதை நன்கு அறிந்திருந்தார். அர்ஜுன் அடுத்த கட்டத்திற்கு செல்ல இந்த பயத்தை போக்க வேண்டியது அவசியம் என்று உணர்ந்தார். ஒரு நாள் காலை குரு பிரம்மதேவர் அனைத்து சிஷ்யர்களையும் அழைத்து அர்ஜுனை நோக்கி, அர்ஜுனா, நீ கல்வியில் சிறந்து விளங்குகிறாய். ஆனால் சாதனை என்பது புத்தகங்களில் இல்லை. உனக்கு ஒரு அக்னி பரீட்சை கொடுக்கிறேன். அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். இன்று சூரியன் மறைவதற்கோ நீ இந்த ஞானாலயத்தின் தெற்கு எல்லையில் இருக்கும் பயமற்ற மலை உச்சியில் இருக்கும் ஞான ஒளி தீபம் என்ற விளக்கை ஏற்ற வேண்டும். மலை ஏறுவது எளிதல்ல. பாதை கரடுமுரடானது, விஷப்பூச்சிகள் நிறைந்தவை. அர்ஜுன் அதிர்ந்து போனான். அந்த மலையைப் பற்றி பல கதைகள் இருந்தன. இதுவரை யாரும் தனியாக ஏறியதில்லை. குருவே, இது மிகவும் கடினமான பணி. ஒருவேளை என்னால் என்று இழுத்தான். குரு புன்னகைத்து, விளக்கை ஏற்றுவது மட்டுமே உனது பணி அல்ல. நீ உச்சத்தை அடைய வேண்டும். அதுதான் உன் உண்மையான பணி. தோல்வி பற்றி நினைக்காதே. நீ திரும்பி வந்தாலே போதும், உன் முயற்சி பாராட்டப்படும் என்று கூறினார். அர்ஜுன் ஒரு தீபத்துடன் பயணத்தை தொடங்கினான். ஆரம்பத்தில் அவன் கால்கள் தயங்கின. என்னால் முடியுமா? வழியில் விழுந்து விட்டால், இருட்டாகிவிட்டால்? இந்த எண்ணங்கள் அவனை பின் இழுத்தன. மலைப்பாதையின் பாதியிலேயே ஒரு பெரிய பாறையில் தடுமாறி விழுந்தான். அவனது கையில் சிறிய காயம் ஏற்பட்டது. இவ்வளவுதான் என் சக்தி, நான் தோற்றுவிட்டேன், இங்கேயே திரும்பிச் சென்று விடலாம் என்று நினைத்தான். அப்போது குருவின் வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வந்தன. நீ திரும்பி வந்தாலே போதும், உன் முயற்சி பாராட்டப்படும். அப்போது அர்ஜுன் உணர்ந்தான். குரு விளக்கு ஏற்றுவதைப் பற்றி அழுத்தமாக சொல்லவில்லை, உச்சத்தை அடைய வேண்டும் என்றுதான் சொன்னார். அவர் பார்ப்பது நான் வெற்றி காண்பதை அல்ல, நான் எனது பயத்தை எதிர்த்து போராடுவதைத்தான். இந்த எண்ணம் அவனுக்கு புதிய சக்தியை கொடுத்தது. விளக்கு எரிகிறதோ இல்லையோ, நான் உச்சியை தொட வேண்டும் என்று தீர்மானித்தான். காயத்தை பொருட்படுத்தாமல் அவன் வேகம் எடுத்தான். இருள் சூழ ஆரம்பித்தபோது அவன் உச்சியை அடைந்தான். குளிரும் பயங்கரமான தனிமையும் சூழ்ந்திருந்தது. அர்ஜுன் மூச்சிரைக்க தீபத்தை ஏற்ற முயற்சித்தான். காற்றும் குளிரும் அதை அணைத்தன. 3 முறை முயன்றும் தீபம் எரியவில்லை. சூரியனும் மறைந்துவிட்டது. அர்ஜுன் பெருமூச்சு விட்டான். தீபமேற்றும் டாஸ்கில் தோற்றுவிட்டோம். ஆனால் அவன் உச்சியில் கரடு முரடான பயமற்ற மலையின் உச்சியில் தான் தனியாக நின்றதை உணர்ந்தான். அவன் பயப்படவில்லை. அதிகாலையில் அர்ஜுன் ஆசிரமத்திற்கு திரும்பினான். மற்ற சிஷ்யர்களும் குருவும் அவனுக்காக காத்திருந்தனர். தலைகுனிந்தபடி அர்ஜுன், குருவே, என்னை மன்னியுங்கள். நான் மலை உச்சியில் ஏறிவிட்டேன். ஆனால் காற்றின் காரணமாக என்னால் ஞான ஒளி தீபத்தை ஏற்ற முடியவில்லை என்றான். குரு பிரம்மதேவர் புன்னகையுடன் அர்ஜுனை அணைவணித்து, நீ தீபத்தை ஏற்றவில்லை என்பதை நான் அறிவேன் என் சிஷ்யா. ஆனால் நீ உன் அக்னி பரீட்சையில் முழுமையாக வெற்றி பெற்றுவிட்டாய். அனைவரும் குழப்பத்துடன் பார்த்தபோது குரு, அர்ஜுன் பயம், தோல்வி கவலையால் முடங்கி கிடந்தான். அந்த ஞான ஒளி தீபம் ஒரு பொறி மட்டுமே. அவனது உண்மையான சவால் மக்கள் பயமற்ற மலை என்று அழைத்த அந்த கரடு முரடான மலைக்கு அவன் தனியாகச் சென்று உச்சியை தொட்டதுதான். அவன் தனது பயத்தை வெற்றி கொண்டான். அதுதான் உண்மையான ஞான ஒளி தீபம். அன்று முதல் அர்ஜுன் தனது திறமையை முழுமையாக வெளிப்படுத்தினான். அவன் எப்போதும் தோல்வி பயத்தால் பின்வாங்கவில்லை. நண்பர்களே, குருவின் அக்னி பரீட்சை நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். உங்கள் இலக்கு ஒரு விளக்கு என்றால் அதை நோக்கிய உங்களுடைய முயற்சிதான் உங்களை மாற்றும் அக்னி பரீட்சை. சாதனைக்கான முதல் படி அந்த பணியின் முடிவுகளைப் பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு முழு இதயத்துடன் அதில் இறங்குவதுதான். உண்மையான வெற்றி என்பது சவாலை முடிக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக அந்த சவாலை எதிர்கொள்ளும் மனதைரியத்தை பெறுவதுதான்.